ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெந்தயக்கீரை குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வெந்தயக்கீரையை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் அரை கப் துவரம் பருப்பை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே பெரிய சைஸ் தக்காளியாக ஒன்று, மூணு பல் பூண்டு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு மூணு விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். மூணு விசில் வந்துடுச்சு. மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. இப்போ இதை தாளிச்சிக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு, உளுத்தம் பருப்பு, ஜீரகம், ரெண்டு வரமிளகா சேர்த்துருக்கேன். எல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே கருவேப்பிலை, அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கின பிறகு கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கின பிறகு வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பருப்பை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளியை ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். அவ்வளோதான், ஹெல்த்தியான வெந்தயக்கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thank you friends.